விடை பெறுக விடை பெறுக கோடை காலமே விடை பெறுக. இரு திங்கள் காலம் கோடை வாட்டியதே இனி விடை பெறும் காலமும் தான் வந்ததே. நீ வருக நீ வருக தென்மேற்கு காலமே நீ வருக. கோடை வெயிலால் வேர்வையால் நனைந்தேனே வேர்வை காய்ந்த பின்னே உடம்பில உப்பு கடும் வெயிலால் அடிக்கடி தாகம் எடுத்தது நாக்கு வறண்டு போவதுமாக. ஆங்காங்கே உடலில் வேர்க்குருவே உண்டது விடவே தண்ணீர் குடித்தது அதிகம். வேர்வையால் இரவு தூக்கமது தாமதம் வேர்வையால் உடலில் நமைச்சல் நமைச்சல் உடலில் சூட்டு கொப்பளங்களே அவ்வப்போது எரிச்சல் மன உளைச்சல். உன் காலம் இன்றோடு நிறைவுற்றதே கோடை காலமே விடை பெறுக கோடை காலமே விடை பெறுக.